ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து உருவ வழிபாடு எதற்கு? கடவுளை ஏன் வந்து இந்த ரூபத்தில் நம்ம வழிபடுறோம்? பார்த்திங்கன்னா பல வகையான ரூப வழிபாடு இருக்குது. கல்னால் வந்து வழிபடுறோம். அப்புறம் வந்து மரத்தினால, பூரி ஜெகநாதர் பார்த்திங்கன்னா மரத்தினால் அவர் செய்யப்பட்டு அது மூலம் வழிபடுறோம். மண்ணால் வழிபடுறாங்க. ஐம்பொன்னால் வழிபடுறோம். அப்புறம் படங்கள் பெயிண்ட்டு வச்சு நம்ம வரைஞ்சி படங்களால் வழிபடுறோம். தங்கத்தினால் வழிபடுறது. இந்த வழிபாடில் பார்த்திங்கன்னா மனசுனால் வழிபடுறது. கடைசியாக பார்த்திங்கன்னா மானசீகமாக பகவானை வந்து வழிபடுறது. இந்த மாதிரி ஒரு ரூபத்தை நம்ம ஏன் வந்து வழிபடணும்? கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார். நம்ம ஏன் அவருக்கு ஒரு உருவம் கொடுத்து தனிப்பட்ட இவர் தான் கடவுள் நம்ம ஏன் வழிபடணும்? நிறைய பேருக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் கோயிலுக்கு போனால் தான் கடவுள் இருக்காரா, மற்ற இடங்களே இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து சாஸ்திரத்தில் பகவத்கீதை பாகவதத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், பூர்ண உண்மை. பூர்ண உண்மைனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் எதெல்லாம் வந்து முதல்ல எங்கிருந்து வந்ததுன்னா, இந்த பூர்ண உண்மையிலிருந்து தான் எல்லாமே வெளியே வந்தது. அதை வந்து யார் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறதாங்களோ அப்போ தான் அந்த மனித வாழ்க்கை தொடங்குகிறது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. அந்த பூர்ண உண்மை பார்த்தீங்கன்னா மூன்று வடிவில் வந்து இருக்குது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. மூன்று நிலைகளில் நம்ம வந்து உணரலாம் அப்படின்னு. அதுக்கு உதாரணமாக வந்து சூரியன் வந்து கூறப்பட்டுள்ளது. சூரியனை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு வட்ட வடிவில் தெரியும். சூரியன் வந்து என்ன வருதுன்னா ஒளி கதிர்கள் வந்து வெளிச்சம் வருது. நம்ம ஒரு சிலவங்க வந்து இந்த சூரிய ஒளியை வந்து அவங்க வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியுது, நம்ம பார்க்க முடியுது, உணர முடியுது. அது வரைக்கும் அவங்க அந்த நிலையை வந்து அடைகிறாங்க. ஜோதி, கடவுள் வந்து ஜோதி வடிவில் இருக்கிறார், அவருக்கு உருவம் இல்லை. நம்ம வந்து ஜோதியில போய் ஐக்கியமாகலாம், முக்தி நிலையை அடையலாம் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒளியை தாண்டி மேற்பரப்பு வரை போவாங்க. இன்னும் ஒரு சிலவங்க அதையும் தாண்டி வந்து உள்ள வந்து சூரிய தேவன், உள்ள ஒரு சூரிய தேவனுக்கு ஒரு உலகம் இருக்குது. அங்கே சூரிய தேவன் ஒரு நபர் இருக்கிறார், அவரை வந்து நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிற அந்த அறிவு வந்து அவருக்கு தெரியும். அது வரைக்கும் அவர் வந்து தெரிஞ்சுக்குவார். இந்த மாதிரி பூர்ண உண்மை வந்து அருவமாகவும் உருவம் இல்லாமலும் ஜோதி வடிவத்திலும், பின்னர் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட ஒரு நபர் உருவத்தோடு இருக்கிறார். இந்த மாதிரி மூன்று வகைகள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து மூன்றும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று தான், இது வந்து வித்தியாசம் கிடையாது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் வந்து ஒரு சிலவங்க வந்து உருவத்தை ஏற்றுக்குவாங்க, கடவுள் உருவத்தில் தான் இருக்கார், அருவம் கிடையாதுன்னு. அது வந்து தவறானது. ஒரு சிலவங்க உருவம் கிடையாது, அவர் வந்து எல்லா பக்கமும் இருக்கிறார், அவர் ஏன் நீங்கள் வந்து உருவத்தில் வச்சுருக்கீங்க அப்படின்னு ரூப வழிபாடு வந்து தவறானதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு புரிந்து கொள்ள தான். ஒரு ஜோதி மட்டும்தான், கடவுள் ஜோதி வடிவில் இருக்கிறார் அப்படின்னு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தங்க வந்து அருவம், இந்த ஜோதி, பிரம்ம ஜோதி, மேலும் பார்த்தீங்கன்னா உருவம், இந்த மூன்றையும் யார் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க தான் பூர்ண உண்மையை முழுமையாக உணர்ந்தவர் என்று கூறப்பட்டுள்ளது. எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று. இப்போ சூரியன் தான், சூரியன்லேருந்து தான் ஒளி வருது, அது அருவமாக இருக்குது, உள்ளே போனால் நபர் இருக்கார், எல்லாமே கரெக்ட். ஆனால் மூணையும் யார் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க தான் வந்து பூர்ண உண்மை, பகவான் கடவுளை வந்து ஒரு பூர்ணமாக தெரிஞ்சுக்கிட்டான்னு அர்த்தம். அருவத்தை ஏற்று உருவமில்லாத உருவத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாதவர்களும் தவறானது. ஏன்னா உருவம் மட்டும் தான் இருக்குது, கடவுள் உருவம் இல்லாமல் இல்லை அப்படிங்கிறதும் தவறானது என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணரும் பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா 7ஆம் அத்தியாயத்தில் 24 ஸ்லோகத்தில் கூறுகிறார், நான் வந்து முன்னாடி உருவம் இல்லாமல் இருந்து இப்போது உருவத்தை ஏற்றிருக்கிறதாக சில பேர் அறியாமையினால் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். நான் ஏற்கனவே உருவத்தோடு இருக்கேன். மேலும் பகவானும் கூறுகிறார், நான் வந்து ஆகாயம் எப்படி இருக்குது, எங்கே நிறைந்திருக்கிறதோ அதே மாதிரி ஆகாயம் எல்லா பக்கமும் நிறைந்திருந்தால் கூட இந்த உலகத்தோட டச் ஆகாமல் அதை வந்து தொடாமல் வந்து பறைந்து இருந்த தனிப்பட்ட முறையில் இருக்குது, விலகி இருக்குது. அதே மாதிரி பகவானும் சொல்கிறார், நான் எல்லா பக்கமும் உருவம் இல்லாமல் அருவமாகவும் இருக்கிறேன், ஆனால் எனக்கும் இந்த உலகத்துக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறேன். கிருஷ்ணா அந்த மாதிரி கூறுகிறார். மேலும் நம்ம எதுக்காக உருவத்தை வழிபடணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட புலன்கள் பார்த்தீங்கன்னா குறைபாடு உடையது. நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கண்ணை வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனையோ நிலாவோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியுது, ஆனால் அதோட அளவு வந்து பிரம்மாண்டமானது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம அந்த கண்ணோட அந்த அளவு, நம்மளோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதனால் அந்த புலன்கள் வந்து குறைபாடு உடையதாக இருக்குது. ஒரு சவுண்டை கேட்கணும், சத்தத்தை கேட்கணும்னா எவ்வளோ தூரம் கேட்க முடியும்? நம்மளால் முடிஞ்ச அளவு தான் கேட்க முடியும். ரொம்ப தூரம் உள்ள சவுண்டை கேட்க முடியாது. இந்த மாதிரி நம்ம அறிவும் அப்படி தான், எல்லாமே வரம்புக்கு உட்பட்ட இந்த புலன்கள். இந்த வரம்புக்கு உட்பட்ட புலனை வச்சு எங்கும் நிறைந்த இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்ட இந்த உலகத்தை தோற்றுவித்த, உலகத்தை காக்கக்கூடிய, அழிக்கக்கூடிய கடவுள் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ வந்து நம்மளுடைய குறைகளை வந்து ஒத்துக்கிறணும். நம்ம வந்து வரம்புக்கு உட்பட்ட இந்த புலன்களை வச்சு வரம்பில்லாத பகவானை வந்து தெரிஞ்சுக்க முடியாது. நமக்கு சக்திக்கு அப்பாற்பட்ட பகவானை தெரிஞ்சுக்கிறோன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள், சான்றோர்கள், ஆச்சாரியர்கள் வந்து இந்த உருவ வழிபாடாக கொண்டு வந்தாங்க. பகவானை வந்து இந்த விக்கிரகத்தில் உருவ வழிபாடில் வழிபடுங்க. ஏன்னா நம்மளால் நம்மளோட குறைபாடு பார்த்திங்கன்னா புலன்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க, எல்லாருமே ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்போம், யாருமே தவறு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. மேலும் பார்த்திங்கன்னா தவறாக புரிந்து கொள்ளுதல் மாயைக்கு உட்பட்டவை. எப்படின்னா, நம்ம ஒரு ரோட்டோரமாக போகிறோம், ஒரு கயிறு இருக்குது, அதை பார்த்தா பாம்பு மாதிரி நம்மளுக்கு தெரியும். சில டைம் கிட்டே பார்த்தா அது வந்து கயிறுன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து இன்னொரு பொருளாக தவறாக தெரிந்து கொள்ளுது. அப்புறம் இருட்டாக ஒரு ரூம் அடைச்சிட்டு இருட்டுக்குள்ளே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னே தெரியாது. இந்த மாதிரி நம்ம புலன்கள் குறைபாடு உடையதாக இருக்குது, மாயைக்கு உட்பட்டவராக இருக்கிறோம், தவறு செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய குறைபாடு நம்மகிட்ட இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த உருவத்தினால வழிபடும் போது நம்மளுக்கு பகவானை வந்து எளிமையாக வந்து நம்ம அவரை அடையலாம், நம்ம அவருக்கு வந்து நம்ம பக்தி செலுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆச்சாரியர்கள் வந்து உருவ வழிபாடை வந்து கொண்டு வந்தாங்க. எல்லா பக்கமுமே அவர் உருவத்தோடு தான் இருக்கார். இந்த ரூபத்தில் கொண்டு வந்து கோயிலில் மட்டும் உருவத்தோடு இல்லை, மற்ற எல்லா இடங்களும் ரூபத்தோடு இருக்கிறார். நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து பக்குவம் இல்லை. நம்ம இதயத்தில் பார்த்தீங்கன்னா தூய்மை அடையலை. எப்படின்னா பார்த்தீங்கன்னா யாரோட இதயம் வந்து எல்லா விதமான அபத்தங்கள் அழுக்குகள் இருந்து விடுபட்டு சுத்தமாக இருக்கிறதோ அவரால் மட்டும்தான் பகவானை நேருக்கு நேராக வந்து காண முடியும். மேலும் பகவானின் கருணையால் மட்டும்தான் அவரோட நம்ம வந்து நேராக பார்க்க முடியும் என்று புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் இருக்குது, சில நுண்ணுயிர்கள்லாம் இருக்குது, பாக்டீரியா அந்த வைரஸ் நம்ம கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாது, ஆனால் இருக்க தான் செய்யுது. அதுக்கான சரியான டெலஸ்கோப் அந்த கருவி பயன்படுத்தி பார்க்கும்போது அதை நம்ம பார்க்கலாம். டாக்டர்கள் வந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து யாருக்கு வந்து ஞானம் இதயத்தில் உள்ள எல்லா அழுக்கள் நீங்கி தூய்மை அடையுதோ, பக்தி தூய பக்தியினால் வந்து நம்ம இருக்கும்போது நம்ம இதயம் வந்து எந்த விதமான காமம், கோபம், பொறாமை, ஆசை இந்த மாதிரி இல்லாமல் இருக்கும்போது பகவான் நம்மளுக்கு தெரிவார். அது வரைக்கும் வந்து நம்ம முன்னாடியே இருந்தால் கூட நமக்கு பார்க்க முடியாது. அவர் இருக்கிறார், நம்ம இதயத்திலையும் பரமாத்மா இதயத்தில் இருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் ஒன்று, நரசிம்ம பாட்டு, பகீர் நரசிம்மா ஹிருதயே நரசிம்மா. அவர் வெளியிலையும் இருக்கிறார், நம்ம இதயத்திலையும் இருக்கிறார், எங்கும் நிறைந்திருக்கிறார். இப்போ வந்து நம்மளுடைய குறைபாடுக்காக நம்ம பகவானை அறியணும் அப்படிங்கிறதுக்காகவும் பகவான் அச்சா விக்கிரகம், அச்சாவுனா அந்த ரூபத்தில் இந்த ஜடப்பொருட்களை நம்மளுக்கு அவர் காட்சி அளிக்கிறார். அதனால் நம்ம ரூபத்தில் வர்றதுனால அவர் வந்து தன்னோட சக்தியில் குறைந்தவர் என்று நம்ம நினைக்கக்கூடாது. எப்படி பகவான் ஆல்ரெடி ரூபத்தோடு தான் இருக்கிறார். அவதாரம்னு என்ன அர்த்தம்னா மேலே இறங்கி கீழே வருதல்னு அர்த்தம். ஆல்ரெடி ஆன்மீக லோகம் வந்து சிவபெருமான், கைலாசம், வைகுண்டம், கோலோகம் பிருந்தாவனம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு, இந்த மாதிரி ராமர், நரசிம்மர் எல்லாத்துக்குமே தேவர்கள் கூட எல்லாத்துக்குமே தனித்தனி உலகங்கள் இருக்குது. நம்ம யாரை வழிபடுறோமோ அங்கே போய் நம்ம சேரலாம். அதனால் அங்கேருந்து தான் அவங்க எல்லாருமே இங்கே வராங்க தவிர அவங்க வந்து முன்னாடி அருவமான ஒரு இடத்துல இருந்து இங்கே உருவத்தை எடுத்துகிட்டு வரல. கிருஷ்ணாவும் சொல்கிறார் பகவத்கீதையில் 9வது அத்தியாயத்தில் 11வது ஸ்லோகத்தை சொல்கிறார். அவஜானந்தி மாமுடான் எல்லாத்தையும் சொல்கிறார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பகவானை ஏற்றுக்கிறது இல்லை உருவத்தை. அவர் சாதாரண மனிதர், எப்போது அவர் இந்த ரூபத்தில் வராரோ நம்மளை மாதிரி சாதாரண மனிதர் தான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இப்போ முட்டாள்களுக்கு வந்து நான் ஒருபோதும் வந்து என்னுடைய உன்னதமான இயற்கை அதை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியாது. அவங்க வந்து சாதாரண மனிதனாக நினைக்கிறாங்கன்னு கிருஷ்ணா வந்து பகவானோட ரூபத்தை வந்து ஏளனம் செய்யறது வந்து கண்டிக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா பகவானோட ரூபம் வந்து நம்மளை மாதிரியான ரூபம் அல்ல. சச்சித் ஆனந்த விக்கிரகம். சத்னா நிரந்தரமானது, ஆனந்தம் எப்போதும் ஒரு ஆனந்தமான ரூபம். சித் அப்படின்னா அறிவு நிரம்பியது, முழுமையான ஞானம் உடையவர். நம்ம பார்த்தீங்கன்னா சத் நிலையானது. பகவானோட உடல் பார்த்தீங்கன்னா நிலையானது, நம்மளோட உடல் பார்த்தீங்கன்னா நிலையற்றதாக இருக்குது, அழியக்கூடியதாக இருக்குது. ஆனந்தம், பகவான் எப்போதுமே ஆனந்தத்தோடு இருக்கிறார். நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு கவலை வருது, அப்படி துக்கம் மாறி மாறி நம்ம வந்து அனுபவிக்கிறோம். சித் அவரோட அறிவு பார்த்தீங்கன்னா முழுமையான அறிவு, ஆனந்தத்தோடு முழுமையான அறிவு ஞானத்தோடு இருக்கக்கூடியவர். அவர் வந்து தவறே செய்ய மாட்டார். நம்ம பார்த்தீங்கன்னா தவறு செய்யக்கூடியவங்க. நம்ம அப்பப்போ அறியாமைக்கு உட்படுறோம். நிறைய நேரங்கள் அறியாமல் இருந்துட்டு தவறு செய்கிறோம், குழப்பம் வருது. நம்மளுக்கு ஏன் வந்து பகவானை பார்க்க முடியல, புரிஞ்சுக்க முடியலன்னா, 7ஆம் அத்தியாயத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் 27ஆம் ஸ்லோகத்தில் கூறுகிறார். நம்ம பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா இச்சா துவேஷ, அதாவது விருப்ப தான் பிறந்திருக்கோம். எனக்கு இது பிடிச்சது பிடிக்காது, இந்த நபரை பிடிக்கும் பிடிக்காது, இந்த மாதிரி விருப்ப வெறுப்போடு நம்ம இருக்கிறதுனால பகவானை புரிஞ்சுக்கிற முடியல. இந்த விருப்ப வெறுப்பு வந்து என்ன ஆகுது, நம்ம ஒரு சில விஷயத்து மேலே பற்றுதல் வைத்து அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்கிறோம். உண்மை வந்து நம்ம பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தடையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா நமது உண்மை நிலையை உணராமல் இருக்கிறதுனால தான். கிருஷ்ணா பகவத்தில் ஆரம்பத்திலிருந்தே கூறுகிறார், நம்ம அந்த உடல் கிடையாது, ஆத்மா. எப்போ அந்த உயிர்னு உணர்கிறோமோ அப்போ வந்து பரமாத்மா பகவானை வந்து நம்ம பார்க்கலாம், இதயத்திலையும் பார்க்கலாம், வெளியிலையும் பார்க்கலாம். ஆத்ம நிலையை உணரும் போது அது வரைக்கும் நம்ம வந்து அவரை வந்து எல்லா பக்கமும் இருந்தால் கூட பார்க்க முடியாது. அப்போ கோயிலில் வந்து அந்த மாதிரி விக்கிர வழிபாடு நம்ம அவரை பார்க்கும்போது அது மூலமாக நம்ம காணலாம். பகவான் பார்த்திங்கன்னா கருணையோடு நமக்காக இந்த ரூபத்தில் வந்து நம்ம காட்சி அளிக்கிறார். அது வெறும் கல் கிடையாது, அது வெறும் மரம் அந்த மாதிரி கிடையாது, பகவானோட ரூபந்தான் அது. கும்பாபிஷேகம் போது பார்த்தீங்கன்னா மந்திரம், பல மந்திரங்களால் பகவானை வந்து யஜ்யம் செய்து அவங்க ஓதி அவங்க வர வைக்கிறாங்க. தந்திரம் பல நூல்கள் மூலமாக அது வேதங்கள்லாம் படித்து அதுக்கான அந்த சாஸ்திர முறைப்படி செய்யும் போதும், மேலும் பக்தர்கள் அனைவரும் வந்து பிரார்த்தனை செய்து அன்போடு கூப்பிடும்போது பகவான் மேலிருந்து கீழே அந்த விக்கிரகத்தில் வரார். விக்கிரகத்தில் வந்த உடனே அந்த ரூபம் வேறு, அவர் வேற இல்லை. அந்த ரூபத்துக்குள்ளே அவருக்கும் அந்த கல்லாக இருக்கட்டும் அந்த சிலைகளை போகும்போது அவருக்கும் அவரோட விக்கிரகத்துக்கும் அந்த ரூபத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் நம்மளுடைய உடம்புக்கும் வித்தியாசம் இருக்குது. இறந்த உடனே பார்த்தீங்கன்னா எரிச்சிருது. ஆனால் பகவானோட ரூபம் அந்த மாதிரி இல்லை. அது சாதாரண கல் கிடையாது. முன்னாடி கல்லாக இருந்தால் கூட அவர் சிற்பி செதுக்கும் போது இப்போ வந்து பகவான் அது உள்ளே வாரவர். அப்போ வந்து அவரே சாட்சாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பகவானே வந்து அதுக்குள்ளேயே அவர் இருந்து அந்த ரூபத்திலே அவர் ரூபத்தோட ரூபம் ஆயிருந்தார். அது எப்படின்னா ஈசோபனித் 108 உபநிஷத்துகள் உள்ளது. ஈசோபனிதத்தில் என்ன கூறப்பட்டதுன்னா, பகவானால் வந்து கிருஷ்ணரால் கடவுளால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜடத்தை, இந்த உயிரற்ற பொருளை உயிர் உள்ளதாக மாற்ற முடியும். நம்மளால் அதை செய்ய முடியாது. ஒரு பேப்பர் எடுத்து உயிர் உள்ளதாக முடியுமா? ஆக முடியாது. அவரால் வந்து ஒரு உயிரற்ற பொருளை உயிர் உள்ளதாக மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு இருக்குது. அதனால் இந்த கல்லுக்குள்ளேயோ விற்கிறது இந்த தங்கத்தாலானதோ மரத்தாலானதோ அவர் அங்கே போகும்போது அங்கே வந்து கான்சியஸ் வருது, உணர்வு வருது. அதனால தான் கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போது நம்மளுக்கு மன அமைதி பெறுது, நம்மளுக்கு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பிரசாதம் நம்மகிட்ட சுவையாக இருக்கிறன்னா அங்கே பகவான் இருக்கார், ஏற்றுக்கொள்கிறார். இந்த மாதிரி நம்மளுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்குது. நம்ம மனம் வந்து தூய்மை அடைவதற்கும் மனம் அழுக்கு, நம்ம உணர்வுகள் மனங்கள் கலங்கப்பட்டு அமைதி இல்லாதனால தான் நம்ம வந்து பகவானை புரிஞ்சுக்கிற முடியாமல் இருக்கோம். அதனால தான் இந்த ரூப வழிபாடு இது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பகவான் கருணையோடு அந்த ரூபத்தில் வந்து இருந்து நமக்கு காட்சி அளிக்கிறார். நம்ம வந்து இது தவறாக புரியாமல் ரூபத்தை வழிபட்டு பகவான் மேலே பக்தி செலுத்தும் போதும் அங்கே இருக்க அதே பரண பூர்ண உண்மை, எங்கும் இருந்த அதே பூர்ணமான உண்மை சத்தியம்தான் இந்த விக்கிரகத்தில் இருக்குது. அப்போ நம்ம முறையாக வழிபட்டு நம்ம ஒரு பக்தி செலுத்தும் போது நம்ம அவரோட திருநாட்டை அடையலாம். அதுக்காக தான் ஆச்சாரியர்கள் நம்மளுக்கு இந்த ரூப வழிபாடை கொண்டு வந்தாங்களே தவிர இது வந்து கல்லோ மண்ணோ இல்லை. நம்ம பார்க்கக்கூடிய கண்களில் குறைபாடு இருக்குது, நம்மகிட்ட குறைபாடு இருக்குது. அதை நீக்கி நம்ம ஆச்சாரியர்கள் சாஸ்திரம் சொல்லும்படி கடைபிடிக்கும் போது நம்ம வந்து இதை சரியான முறை அணுகி நம்ம பகவான் அடையலாம். ஹரே கிருஷ்ணா.